கட்டின காரியத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த மனுஷனுடைய பெயர் நோவா. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆண்டவர் நோவாவை நோக்கி, நீ கொப்பர் மரத்தினால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. ஆண்டவர் நோவாவுக்கு கட்டளை கொடுத்தார், நீ ஒரு பேழையை உண்டாக்கு. ஏனென்றால் இந்த உலகத்தை, இந்த பூமியை நான் அழிக்கப் போகிறேன். அது எனக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருக்கிறது. அதை உண்டாக்கினது நான் மனுஷனை உண்டாக்கினதுக்காக நான் விசனப்படுகிறேன். முழுமையாக இந்த மனுஷ குலத்தை அழிக்கப் போகிறேன். ஆனால் நீ உனக்கு ஒரு கொப்பேர் மரத்தினால் ஆகிய ஒரு பேழையை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது அவனுக்காக மாத்திரமல்ல, அவனுடைய குடும்பத்துக்காகவும், யார் யார் அவன் சொல்வதை சொல்லை கேட்டு அதை நம்புகிறார்களோ அவர்கள் எல்லாருக்காகவும் அந்த பேழை கட்டப்பட்டதாக இருக்கு. இந்த வருஷத்திலே ஆண்டவர் உங்களுக்கு எதை கட்ட சொன்னாரோ அதை நீங்கள் கட்டுவீர்கள். எதை நாட்ட சொன்னாரோ அதை நாட்டுவீர்கள். ஆ- ஆ- ஆறாம் அதிகாரம் கடைசி வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நோவா அப்படியே செய்தான். தனக்கு தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். எப்படியாக நோவா ஆண்டவரிடத்தில் கட்டுவதற்கு கட்டளையை பெற்று ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் என்று சொல்லியிருக்கபடியாக இந்த வருஷத்திலே ஆண்டவரிடத்தில் நீங்கள் கட்டளை பெற்றுக்கிறீர்கள். ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இங்கே நோவாவை பற்றி ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்க, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்ணிலே கிருபை கிடைத்தது. Noah found favor in the eyes of God. அவனுக்கு ஆண்டவருடைய கண்ணிலே அந்த ஃபேவர், தயவு கிடைத்தது. அது மட்டுமல்ல, அவன் தன் தான் இருந்த காலத்திலே ஒன்பதாம் வசனம் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அவன் தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா சேம், காம், ஜாப்பேத் என்னும் மூன்று குமாரனை பெற்றான். இங்கு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நோவாவுக்கு ஆண்டவருடைய கண்ணிலே கிருபை கிடைத்தது என்று சொன்னால் அவன் உத்தமனும் சன்மார்க்க நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். தேவனோட சஞ்சரித்துக் கொண்டான். அது மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு குடும்பம் இருந்தது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்கள் கர்த்தருடைய கண்ணிலே தயவு பெற்றவர்கள். வாய் திறந்து சொல்லுங்கள், நான் ஆண்டவருடைய கண்ணிலே தயவு பெற்றவன். I I am highly favored. I found favor in the eyes of God. எப்படியாக நோவாவுக்கு ஆண்டவருடைய கண்ணிலே தயவு கிடைத்ததோ, நாம் எல்லோரும் ஆண்டவருடைய கண்ணிலே கி- தயவு பெற்றவர்களாக, கிருபை பெற்றவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் நீதிமானும் உத்தமனுமாய் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே நாங்கள் எல்லோரும் கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நாங்களும் கர்த்தருடைய வழியிலே நடக்கிறவர்களாயிருக்கிறோம். இதை தவிர பிசாசு எந்த காரியத்தையும் உங்களை உங்களிடத்தில் சொல்லவோ அதை நம்ப வைக்கவோ இடம் கொடுக்காதீர்கள். நாம் எல்லோரும் கர்த்தருடைய பார்வையில் ஆண்டவர் நம்மை கட்டுவதற்காக அழைத்திருக்கிறார். எப்படியாக நோவாவை கட்டுவதற்காக அழைத்தாரோ, ஏனென்று சொன்னால் அவனுக்கு ஆண்டவருடைய கண்ணிலே கிருபை கிடைத்தது, தயவு கிடைத்தது. He found favor in the eyes of God. And the same way we found favor in the eyes of God. அது மட்டுமல்ல, அவன் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை கழுவி, தன்னுடைய ரத்தத்தினாலே நம்மை கழுவி அவர் எங்களை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின. ஆண்டவர் பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு தன்னுடைய ரத்தத்தினாலே கழுவி எங்களை புது சிருஷ்டிகளாக நீதிமான்களாக மாற்றி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாங்கள் எல்லோரும் கர்த்தருடைய வழியிலே நடக்கிறவர்களாக இருக்கிறோம். இப்படியாக நாங்கள் இருக்கிறபடியினால் தான் ஆண்டவர் நம்மை கட்டும்படியாக நம்மை நாட்டும்படியாக அவர் அழைத்திருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, சில சமயங்களில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் நமக்கு அது கட்ட சொல்லி நம்மை அழைக்கும் போது ஆண்டவர் சொல்கிற காரியங்கள் நமக்கு விளங்காததாக இருந்தாலும் ஆண்டவருடைய நோவா அப்படியாக செய்தானோ அதே போல நாங்கள் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் போது அது நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவன் நூற்றி இருபது வருஷம் நோவா பிரசங்கித்தான். நூற்றி இருபது வருஷம் ஆண்டவர் இந்த மழையினாலே இந்த பூமியை அழிக்கப் போகிறார் என்று அவன் பிரசங்கித்தான். ஒரு புறம் அவன் பேழையை கட்டிக்கொண்டு மறுபுறம் பிரசங்கம் செய்தவனாயிருந்தான். அதே போல நம் ஒவ்வொருவரும் இந்த வருஷத்திலே நாங்கள் ஆண்டவருடைய நற்செய்தி, ஆண்டவர் இரண்டாம் தரம் மறுபடியும் வரப்போகிறார், அதற்கு முன்பாக நீங்கள் மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளைகளாக மாறுங்கள், ஆண்டவர் சிலுவையில செய்து முடித்த அந்த காரியத்தை விசுவாசியுங்கள் என்று நாங்களும் பிரசங்கிக்கிறவர்களாக இந்த வருஷத்திலே கர்த்தர் நாம் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவாரா. I will preach the good tidings to the poor. I will preach the good news to the poor. நான் தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பேன், நான் சிறுமைப்பட்டவருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிப்பேன். இந்த வருஷத்திலே சொல்லுங்கள், நாம் அப்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வருஷத்திலே நான் மற்றவர்களுக்கு நற்செய்தியை சொல்லுவேன், நான் மற்றவர்களுக்கு கிறிஸ்துடைய அன்பை சொல்லுவேன், அவர் சிலுவையிலே செய்து முடித்த அந்த காரியத்தை சொல்லுவேன். அப்படியாக அவன் நூற்றி இருபது வருஷம் பிரசங்கித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று பேதுரு மூன்று இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒருவருமே அதற்கு கீழ்ப்படியவில்லை. அவர்களுக்கு எல்லாம் அது நோ லோத்துடைய குமார குமாரத்தினுடைய கணவனுக்கு நியமிக்கப்பட்டிருந்த அந்த ஆண்களுக்கு லோத்து போய் சொல்லும் போது, ஆண்டவர் இந்த உலக இந்த தன்னுடைய சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறார் என்று சொல்லும் போது அவர்களுக்கு அது பரிகாசம் செய்கிறது போல, அவர்களை மொக்கிங் பண்றது போல அப்படியாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இவர்கள் நோவா சொன்னது அந்த மற்ற மனுஷர்களுக்கு அது பரியாசம் செய்கிறது போல காணப்பட்டு அதனால் ஒருவரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்பது முப்பது பத்தொன்பது இருபது வசனங்களை பேதுரு இப்படியாக சொல்கிறார். அந்த ஆவிகள் அவர் அந்த ஆவியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பாக அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். யார் அந்த காவலில் உள்ள ஆவிகள்? அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள். நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் போது, அதே சமயத்தில் அவன் அந்த காரியத்தை சொல்லும் போது அவைகள் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள், அந்த ஆவிகளுக்கு ஆண்டவர் போய் மறுபடியும் அந்த காரியங்களை பிரசங்கித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆவியிலே போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன் நோவா பிரசங்கித்த போது யாருமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நாம் அதை செய்யும் போது இந்த வருஷத்திலே அநேகர் கர்த்தரை நோக்கி திரும்பும்படியாக, அந்த பேழைக்குள்ளே அநேகர் வந்து சேரும்படியாக, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டும்படி அவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாங்கள் பிரசங்கிக்கும் போது அநேகர் மனம் திரும்பி அந்த பேழைக்குள்ளே வரத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு பிரியமானவர்களே, எண்ணத்தை கட்டும்படி ஆண்டவர் உங்களுக்கு குறிப்பாக சொல்லியிருக்கார். அது நமக்கு விளங்காததா இருந்தாலும், நமக்கு புரியாததா இருந்தாலும், நாங்கள் கீழ்ப்படிந்து செய்யும் போது அது எல்லோருக்கும் ஆசீர்வாதமாயிருக்கு. நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற யார் யார் அதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்காரோ அத்தனை பேருக்கும் அது ஆசீர்வாதமாயிருக்கும். பேழையை கட்டும் போது அவன் பேழையை கட்டின இடம் நிலத்திலே கட்டினான். அதுவரை அவர்களுக்கு ஜலத்தினாலே அழிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் அதுவரை அவர்களுக்கு மழையை தெரியாது. மழை என்றால் என்னவென்று தெரியாது. ஆனால் நோவாவுக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியத்தை நம்பி அவன் கட்டினான். அதனால் தன்னையும் தன் குடும்பத்தையும் அவன் பாதுகாத்துக் கொண்டான். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் பல வேளைகளிலே நமக்கு புரியாதது போல இருந்தாலும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் போதும் அதை அவர் சொன்னபடியெல்லாம் அவன் செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சொன்னபடியெல்லாம் நாங்கள் செய்யும் போது அது நிச்சயமாக முடிவை பார்த்தோம் என்று சொன்னால், முடிவிலே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், திரும்பி பார்த்தோம் என்று சொன்னால், இதற்காகத்தான் ஆண்டவர் சொன்னார், இந்த காரியத்துக்காகத்தான் ஆண்டவர் செய்ய சொன்னார், இந்த காரியத்துக்காகத்தான் ஆண்டவர் கட்ட சொன்னார் என்று நாங்கள் ஆண்டவரை இன்னும் மகிமைப்படுத்துபவர்களாக மாறிப்போம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாவற்றிலும் ஜோடி ஜோடியான பறவைகளையும் விலங்குகளையும் உன்னுடைய ஆஹ் பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். ஒருவேளை நோவா யோசித்திருப்பார், எப்படி நான் இவர்களை சேர்க்க முடியும், எப்படி நான் கூப்பிடும் போது பறவைகளும் விலங்குகளும் வரும். ஆனால் அதுக்கு பின்பாக ஆண்டவருடைய கரம் செயற்பட்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. சகரியா நாலு ஆறு சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். நாங்கள் பிரசங்கிக்கும் போது எப்படி அவர்கள் இந்த பேழைக்குள்ளே வருவார்கள், எப்படி நான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியும், அல்லது எனக்கு சொல்லியிருக்கிற காரியத்தை நான் எப்படி செய்ய முடியும், இது என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதா இருக்கிறது, நான் பார்க்கும்போது இது இம்பாசிபிள் மாதிரி தோன்றுகிறது, எப்படி இவர்கள் இந்த பேழைக்குள்ளே வருவார்கள், எப்படி இந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அல்லது எப்படி இந்த காரியம் நடக்கும் என்று நீங்கள் சிந்திப்பீர்களா இருந்தால், எப்படியாக அந்த பறவைகளும் விலங்குகளும் நோவாவுடைய பேழைக்குள்ளே சென்றதோ அது நிச்சயமாக நோவாவால் செய்திருக்க முடியாது. ஆண்டவருடைய கரம் அந்த விலங்குகளையும் பறவைகளையும் பேழைக்குள்ளே நடத்தினதா இருந்திருக்க வேண்டும். அதே போல கர்த்தருடைய கரம் இந்த வருஷத்துல உங்களை நடத்தும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள்.
மேரி மரியாள் சொன்னது போல அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொன்ன போது அந்த திரா தண்ணீர் திராட்சரசமாக மாறினது போல, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறினது போல, அவருடைய வெக்கம் அந்த மணமகளுடைய பெற்றோருக்கு வராதபடி காத்து கொண்டது போல, அப்படியாக நம்மையும் அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய ஆவியினாலே எல்லாம் கூடும். கர்த்தருடைய கரம் நீங்கள் செயற்படும் போது, நம்முடைய காரியத்தை நாங்கள் செய்யும் போது ஆண்டவருடைய கரம் மிகுதியான காரியங்களை செய்வதை இந்த வருஷத்திலே பார்க்க முடியும். அதே அதே காரியம் நோவாவுடைய வாழ்க்கையிலே நடந்தது போல ஆண்டவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்வதற்கு நம்மை கீழ்ப்படி கீழ்ப்படிய செய்வோம். ஆண்டவர் சொன்னபடியெல்லாம் அவன் செய்தான் என்று சொல்லியிருக்கபடியாக நம்மை முழுமையாக அர்ப்பணித்து, ஆண்டவரே நீ சொல்றபடியெல்லாம் நான் செய்கிறேன் ஆண்டவரே, அதற்கு விளங்காததா இருந்தாலும் அது எப்படி ஆகும் என்று எனக்கு தெரியாததா இருந்தாலும், மரியாள் கேட்டால் தேவதூதனை பார்த்து இது எப்படி ஆகும் என்று சொல்லும் போது தேவதூதன் சொன்னான், அது பரிசுத்த ஆவியினாலே அது ஆகும், அது பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லியிருக்கபடியாக அவரால் எல்லாம் கூடும். தேவனால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று ஒன்று இல்லை. அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் எல்ஷடாய். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதே போல கர்த்தர் உங்களுக்கு பின்பாக இருந்து கர்த்தருடைய கரம் உங்களை வழி நடத்துவதையும் காரியங்கள் உங்களுடைய சார்பிலே மாறி போவதையும் ஆண்டவர் சொன்ன காரியம் இலகுவாக நீங்கள் செய்யக்கூடியதாக இருப்பதையும் நீங்கள் கட்ட ஆரம்பிக்கும் போது உணர்ந்து கொள்வீர்கள். அப்படியாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.